இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம், அதாவது திரைப்படத்துறையில் ஃபேமஸான ஒரு பாடகர்னு சொல்லக்கூடிய மங்கிலி இந்திராவதி. மங்கிலியினுடைய சகோதரி தான் இந்திராவதி. இந்த மங்கிலி ச இந்திராவதி அப்படின்ற ரெண்டு பெயருக்கான விளக்கங்களை சொல்ல போகிறேன். யாருக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால் தெ பாருங்கள். மங்கிலி அப்படின்றது வந்து ரெட்டை, டபுள் அப்படின்றதுக்கு அர்த்தம். இந்திரா அப்படின்றதுக்கு வந்து இந்திரா வதி, வதினா தண்ணி, இந்திரா அப்படின்றது குறிப்பிட்ட இடத்துல இருக்கக்கூடிய தண்ணி. இப்போ நான் வந்து பாயிண்ட்டுக்கு வரேன். இந்த மங்கிலி அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், மங்கிலின்றது ஈஸ்வரனுடைய வந்து வேலை வந்து ரெண்டு, அதாவது ரெண்டு அப்படின்றது தான் மங்கிலி, மங்கிலீஸ்வரன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அவருக்கு வந்து ஆக்கமும் அழித்தலும் அவருடைய தொழிலாக இருக்கிறதுனால அவர் ரெண்டு இரண்டு வேலையை செய்யக்கூடியவர். என்னுடைய ஒரு முகத்தை பார்த்துருக்க இன்னொரு முகத்தை பார்க்கலன்னுவாங்க. அது மாதிரி ஈஸ்வரனுடைய கேரக்டர் வந்து டபுள் அப்படின்றத குறிக்கிறது தான் அந்த மங்கில், அதாவது மே மங்கிலி அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, இதெல்லாம் நம்மளுக்கு எப்படி தெரியுது, எப்படி வருது, எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒன்றும் வேணாம், நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இதெல்லாம் ஆங்கிலத்திலேருந்து எளிதாக கண்டுபிடிக்கக்கூடிய வசதி இருக்குது. இதுக்கு வந்து ஒரு அஞ்சு எழுத்து ஏஐஓயுஇ அப்படின்ற எழுத்து தான் வேணும். அது இருந்தால் போதும், நம்ம இதற்கான அர்த்தத்தை கண்டுபிடிச்சிடலாம். ஆங்கிலத்தில் வந்து மேங்கில், எம்ஏஎன்ஜிஎல்இ, மேங்கில் அப்படின்றது. இப்போ நீ மேங்கில் அப்படின்றத நீங்கள் அப்படியே தமிழில் படிச்சிங்கன்னா கூட மங்கிலின்னு தான் வரும். இதுக்கு வந்து எந்த எழுத்தை மாற்ற வேண்டியது இல்லை கூட, எம்ஏஎன்ஜிஎல்இ. அதுக்கு நீங்கள் போய் டிக்ஷனரியில் போய் நல்லா விளக்கம் பாருங்கள். அதில் உள்ளே வந்து ஒரு விளக்கம் இருக்கும். எப்படின்னா டபுள் அப்படின்னு இருக்கும். டபுள்ன்றது ஈஸ்வரனுடைய கேரக்டரு டபுள், ஆக்கம் அழித்தல் அப்படின்றது. அதனால தான் மங்கிலி. அது அப்படியே தமிழில் மேங்கில்ன்றதை தமிழுக்கு படித்தா மங்கிலின்னு வரும். அதனால் மங்கிலின்றது இங்கே பாடகர் மங்கிலிக்கு பெயர் வந்தது ஈசனுடைய பெயர் தான் அப்படின்றது தான் இதனுடைய அர்த்தம். சரி, அப்படியே அவங்க தங்கச்சிக்கு வரலாம். சரி, அப்போ இந்திராவதி அப்படின்னா என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்திரா அப்படின்றது அதாவது இப்போ வதின்றது தண்ணின்னு சொல்லிட்டேன். இப்போ தண்ணி எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டால் ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் இருக்கும். அது எங்கே இருக்கும்? பூமிக்கு அடியில் இருக்கும். அதை வந்து சுச்சுவேட்டட் அப்படின்னு அதற்கு மீனிங். அதாவது இந்திரான்றது சுச்சுவேட்டட் அப்படின்றது. சரி, இந்திரான்றது அதாவது put in parti particular place, put in particular place அப்படின்னு சொல்லலாம். இப்போ தண்ணி வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல பூமிக்கு அடியில் இருக்கும் அப்படின்றது தான் அதனுடைய அர்த்தம் இந்திரா அப்படின்றது. ஏன்னா இந்திரா நீங்கள் இந்திரா இந்திரான்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். வேறு இதில் கூட இந்திரா காந்தின்னு கூட ஒளி அப்படின்றது, அந்த ஒளி இந்திரா காந்தி, காந்தினா ஒளி, இந்திரான்னா இந்த சுச்சுவேட்டட் அமைய பெற்றது அப்படின்னு. அதுபோல் இந்திரான்றது சுச்சுவேட்டட் பர்டிகுலர் இன் In particular in place அப்படின்னு சொல்லக்கூடியது. தண்ணி ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கிறதுனால. சரி, இதை எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஹிண்டர், ஹெச்ஐஎன்டிஇஆர், ஹிண்டர் அப்படின்னு சொல்லி எழுதி பாருங்கள். ஹிண்டர் அப்படின்னா அது பக்கத்தில் இந்த நான் சொல்லக்கூடிய அஞ்சு எழுத்து இருக்குல்ல வவல்ஸு, அந்த இதில் ஒரு ஏவை போட்டிங்கன்னா இந்திரான்னு வரும். இந்திரான்றதுக்கு அதாவது அர்த்தம் என்னடான்னா சுச்சுவேட்டட் அப்படின்றது அதனுடைய அர்த்தம். சுச்சுவேட்டடுன்றது அதனுடைய அர்த்தம். இன்னொரு அர்த்தம் வந்து அது வந்து இந்த மாதிரி அதாவது பர்டிகுலர் இன் பிளேஸ் அப்படின்னு குறிப்பிட்ட இடத்துல இருக்கக்கூடியது அப்படின்றது. வதி அப்படின்றது நீங்கள் வாட்டர்னு பேனா எடுத்து எழுதுங்க, டபிள்யூஏடிஇஆர்னு. அதில் வந்து ஆரை ரிமூவ் பண்ணிட்டு படிச்சிங்கன்னா வதின்னு வரும். அப்போது வதி, இந்திராவதி அப்படின்றது தண்ணி, நீர் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கக்கூடியது, அமைய பெற்றது. இப்போ கோணையிலேருந்து தண்ணி ஊற்றுதுன்னா கூட எல்லா இடத்துலையுமே ஊற்றும், அது ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து ஊற்றும். அந்த பர்டிகுலர் இடத்துல இருக்கக்கூடியது எல்லாமே ஈசனுடைய அருள், எல்லாமே ஈசனுக்கு சொந்தம். அந்த ஈசனுடைய த நீர் வந்து ஈசனுக்கு சொந்தமானது. ஈசனுடைய கேரக்டர் ரெண்டு எல்லாம் இந்த இதுகளெல்லாம் மீனிங் எங்கே போய் கொடுக்குதுன்னா ஒரு கடவுளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு எழுத்துக்கள்லாம். இதுதான் அதனுடைய சீக்ரெட்.